லா சலேத் தேவாலயம், Kodaikanal, தமிழ்நாடு. கொடைக்கானலின் அழகிய ரத்தினமாக மதிக்கப்படும் லா சலேத் தேவாலயம் நகரத்திற்கு வெளியே ஒரு குன்றின் விளிம்பில் அமைந்துள்ளது. அங்கு செல்ல நீங்கள் ஒரு செங்குத்தான படிக்கட்டில் ஏறி இந்த அழகான ஆலயத்தின் வாசலுக்கு உங்களை வழிநடத்த வேண்டும். அங்கு சென்றதும் ஒருவர் சர்வவல்லமையுள்ள கடவுளுக்கு மரியாதை செலுத்தி அமைதியான மற்றும் அமைதியான சூழலில். மதர் சாலட் தேவாலயம் சுமார் 133 ஆண்டுகள் பழமையான தேவாலயங்களில் ஒன்றாகும். இந்த அழகிய தேவாலயத்திற்குள் லா சாலட் அன்னையின் சிலை உள்ளது. இது யாத்ரீகர்களுக்கு அமைதியான மனநிலையுடன் கூடிய ஆசீர்வாதங்களை வழங்குகிறது. இந்த தேவாலயம் சிறந்த தமிழ் பிரெஞ்சு கட்டிடக்கலையை அழகாக வெளிப்படுத்துகிறது. பலிபீடத்திற்கு மேலே லா சாலட் அன்னையின் அழகிய சிலைகளும் புனித ஜோசப்பின் சிலையுடன் அலங்கரிக்கப்பட்டுள்ளதால் ஆலயத்தின் உட்புறம் பார்ப்பதற்கு மதிப்புள்ளது. பிரான்சில் உள்ள கிரனோபிள் மறைமாவட்டத்தின் பிஷப் இந்த சிலைகளை வழங்கினார். மேலும் தேவாலயத்திற்குள் உள்ள ஜன்னல்களில் உள்ள அனைத்து அழகான ஓவியங்களையும் வரைந்தவர் மேடம் கோயில் என்ற பிரெஞ்சு பிரபு பெண்மணி ஆவார். ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 14 மற்றும் 15ஆம் தேதிகளில் தேவாலயத்தில் ஒரு பிரமாண்டமான கொண்டாட்டம் நடைபெறுகிறது. 9 நாள் திருவிழா ஆண்டுதோறும் தென்னிந்தியாவிலிருந்து வரும் வழிபாட்டாளர்களை அவர்களின் மதம், சாதி அல்லது மதத்தை பொருட்படுத்தாமல் ஈர்க்கிறது. இந்த விழாவின் முதன்மையான நோக்கம் அசாதாரண சேவை மற்றும் சிறப்பு ஊர்வலத்தை மேற்கொள்வதாகும். Kodaikanal தேவாலயங்களில் ஒருவர் அனுபவிக்கும் ஆன்மீகம் சுற்றுப்புறங்களின் இயற்கை அழகுக்கு மதிப்பு சேர்க்கிறது. இது உள் மட்டுமல்ல, கலை நிறைவையும் குறிக்கிறது. சாலட் மடா தேவாலயத்தின் முதல் கத்தோலிக்க பாதிரியார் ஃபாதர் லூயிஸ் செயின் சீர் ஆவார். அவர் தேவாலயத்தை கட்டியவரும் அன்னை சாலட்டால் ஒரு நோயிலிருந்து குணப்படுத்தப்பட்டதாக கூறப்படுபவருமார். இந்த இடத்துக்கு இதைவிட இன்னும் நிறைய இருக்கிறது, அதனால்தான் இது பார்வையிடத்தக்கது. எனவே நீங்கள் கொடைக்கானலுக்கு ஒரு பயணத்தை திட்டமிடுகிறீர்கள் என்றால் லா சாலட் தேவாலயத்தை ஏற்கனவே அந்த பட்டியலில் சேர்க்கவும்.
சரி, இங்க வா. மகிழ் கூட நில்லு. ஆமா. உட்காரு. இப்படி உட்காருவாங்க. உட்காரு. அவனுக்கு உட்காரதே விடுங்க, அவனுக்கு விடுங்க, அவனுக்கு தொடாதீங்க, அவன் இருக்கிறதே போதும். மகி, அம்மா பாரு மகி.
மணி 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 ஐஸ் சாப்பிடு.
ஐஸ்கிரீம் அம்மா சாப்பிடக்கூடாது தங்கம்.